விஷயம் தானே என்னன்னு கண்டா வந்து நாங்கள் இப்போ ஒரு ஐடியா வந்துருச்சுன்னு கண்டால் அடுத்த கட்டம் என்னன்னா நாங்கள் இதில் ஒரு விஷனை டெவலப் பண்ணணும். அந்த ஐடியாவை வச்சு இதை வந்து நான் வந்து இதை வச்சு எந்த லெவலுக்கு நான் போகணும் அப்பா, இதை வச்சு நான் எந்த லெவலுக்கு நான் போகணும் சொல்லி போட்டு ஒரு பெரிய ஒரு கனவு காண ஆரம்பிக்கணும். ட்ரீம்ஸ் டிரைவ் அ பர்சன் சொல்லுவாங்க. கனவுகள் என்ன செய்யும்னா ஒரு மனுஷனை டிரைவ் பண்ணக்கூடியதா இருக்கும். எப்ப எங்கட சிந்தனை பெருசாகுதோ அதுக்கேற்ற மாதிரி செயலும் பெருசாக ஆரம்பிக்கும். சொல்லுவாங்க எப்படின்னு திருவள்ளுவர் மிச்சம் அழகாக சொல்லிருக்கிறார், வெள்ளத்து அணையது மலர் நீட்டம் மாந்தர் தம் உள்ளத்து அணையது உயர்வுன்னு சொன்னார். அதுல அர்த்தம் என்னன்னு கண்டா வந்து ஒரு மனு ஒரு குளத்துல உள்ள தாமரை அந்த இருக்குது, அதுல காம்பு எவ்வளவு நீளமாக இருக்கும்னு சொன்னால் வந்து தண்ணி எவ்வளவு உயரத்துக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அதுல காம்பு நீளமாக வளரும்னு சொன்னார். அதே மாதிரி ஒரு மனுஷன் சிந்தனை எவ்வளவு பெருசா இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன செய்வாங்கன்னு அவங்க வாழ்க்கையில உயர்வுகளை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. சின்னதா சிந்திச்சால் சின்னதாகத்தான் என்ன செய்யணுங்கன்னா எங்களோட செயல்கள் வரும். ஆகவே எங்களோட சாதனைகளும் என்ன செய்யும் கண்டால் சின்னதாகத்தான் இருக்கும். பெரிய சிந்தனையை வளர்த்து கொள்ளுவோம், பெருசாக என்ன செய்யும் என்று கண்டால் வந்து எங்களுக்கு விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ எங்கள்கிட்ட இந்த செயல்கள் பெருசாகணும் என்று கண்டால் சிந்தனை முதல்ல என்ன செய்யும் என்று கண்டால் பெருசாகணும். அது சிந்தனை பெருசாகணும்னா உள்ளம் விரிவடையும் ஒரு மனுஷனுக்கு. அவர் என்ன செய்ய மாட்டாருங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை அலட்டி கொள்ள மாட்டார். சின்ன சின்ன விஷயங்களை தட்டி விட்டு கொண்டு தனக்கு ஒரு கனவு இருக்குதப்பா, இதை அடையும் மட்டும் நான் என்ன செய்ய மாட்டேன்னு கண்டால் வந்து விட மாட்டேன்னு சொல்லிவிட்டு ஒரு டிரைவ்லே இருப்பார். ஒரு கனவே இல்லாம வாழ்றேன்னு சொல்றது இருக்கு தானே, நான் எங்க போகணும்னு சொல்லிட்டு தெரியாது, சும்மா அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்றது உப்பு சப்பு இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லுவோம் தானே. உப்பு சப்பு இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு த்ரில்லும் இருக்காது அந்த லைஃப்ல. சில ஆட்கள் இருக்கிறாங்க எப்படின்னு கண்டா வந்து எந்த ஒரு கனவும் கிடையாது லைஃப்ல, சும்மா அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறது. அவங்க கிட்டத்தட்ட அறுபது வருஷம் வாழ்ந்திருப்பார். ஒரே நாள் என்ன செய்ய மாதிரி இருக்கும்னு கண்டா அறுபது வருஷம் அறுபது வருஷத்துக்கு பொட்டோகாப்பி அடிச்சு வாழ்ந்துட்டு போயிட்டு இருப்பார். அவருக்கு பெரிய ஒரு மாற்றம் இருக்காது. ஸோ வாழ்க்கையில நாங்க முன்னுக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் ஏதோ ஒன்று நாங்கள் என்ன செய்யணுங்கன்னா பெருசாக கனவு காண ஆரம்பிக்கணும். நான் அடிக்கடி சொல்ற விஷயம் ஒன்று தானே, if you can see it you can reach it என்று சொல்லி போட்டு, அதாவது ஏதோ ஒன்று எங்களால் பார்க்க இயலுமா இருக்குதோ விஷுவலைஸ் பண்ணி அதை எங்களால் என்ன செய்யலும்னு கண்டால் அடைய இயலுமா இருக்கும். ஏதோ ஒன்று எங்களால் விஷுவலைஸ் பண்ணி கனவாக பார்க்க இயலுமா இருக்குதோ அதை எங்களை என்ன செய்யலும்னு கண்டால் வந்து அடைய இயலுமா இருக்கும். இது என்ன செய்யும் கண்டா வந்து எங்களை வந்து ஒரு கனவு பெருசாக கண்டு அதை நாங்கள் சாதிக்கணும்ன்ற ஒரு துடிப்போடு இருக்கிறதுக்கு என்ன செய்யும் எங்களை வச்சிருக்கும். தொடர்ந்து அது என்ன செய்யும் கண்டா எங்களை தள்ளிக்கொண்டே இருக்கும், முந்தி தள்ளிக்கொண்டே இருக்கும். நீ அதை நோக்கி போக வேண்டியாள், அதை நோக்கி போக வேண்டியாள்னு சொல்லி போட்டு நாங்களும் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வோம் கண்டா அதை நோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சு கொண்டு போகக்கூடியவங்களாகவும் ஒரு நாள் அந்த கனவு நனவாகிறதையும் நாங்கள் என்ன செய்யலாம் என்று கண்டால் பார்க்க இயலுமா இருக்கும்.
எனக்கு ராபர்ட் ஃப்ராஸ்ட் ஒரு போயம் ஒன்று இருக்குது, மிச்சம் விருப்பமான போயம். அது என்னண்டா வந்து, Woods are lovely dark and deep, but I have promises to keep and long miles to go before I sleep ன்னு சொல்லி போட்டு. ஸோ இந்த போயம் சம்மரி, அதாவது எசன்ஸ் எடுத்து அப்படின்னு கண்டா அது என்னான்னு கண்டா வந்து சொல்றார், எவன் ஒருத்தன் பெரிய கனவை காண்றானோ அவன் அந்த கனவு என்ன செய்யாதுன்னு கண்டா அது அது அடையும் மட்டும் அவனை நிம்மதியா சிம் சும்மா இருக்க விடாது, டிரைவ் பண்ணிக்கொண்டே இருக்கும். அது எப்படின்னு அந்த போயம்ல வர்றதுதான். ஒரு குதிரை வீரன் என்ன செய்யறான்னு கண்டா ஒரு நீண்ட தூர பயணத்தை போய் கொண்டிருக்கிறான், இரவு பகலாக போய் கொண்டிருக்கிறான். ஒரு அவன் போற நேரம் என்ன நடக்குதுன்னு கண்டா ஒரு ரம்மியமான காட்டு சூழலை கடந்து போக வேண்டி வருது. அவனை நிழல் சூழ்ந்து கொள்ளுது, காத்து சிலு சிலுண்டு வீசுது, அருவி சலசலண்டு ஓடுற சத்தம் கேட்குது, பறவைகள் எல்லாம் கூ கீச்சிடுற சத்தம் கேட்கவும் உண்மையில் இவனுக்கு மனசுக்கு ஒரு இதமாகவும் ஒரு ரிலாக்ஸாகவும் தெரியுது. இப்போ அவன் யோசிக்கிறான், அடடா கொஞ்சம் இடத்துல இருந்து ரிலாக்ஸாக சாஞ்சி தூங்கி கொஞ்சம் எழும்பிட்டு போனால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி போட்டு ஃபீல் பண்றான். பட் என்ன நடக்குதுன்னு கண்டா அவன் மனசுல உள்மா என்னது சொல்லுது என்னன்னு கண்டா, நீ வந்து இங்க தூங்கிட்டெல்லாம் இருக்கிறதுக்கு உனக்கு டைம் இல்லை, நீ போக வேண்டிய பயணம் பெருசு, வாழ்க்கையில நீ போக வேண்டிய பயணம் பெருசு, நீ காப்பாற்ற வேண்டிய நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் நிறைய இருக்குது. ஆகவே என்ன செய்யும் கண்டான் வந்து உன்னால் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கலாதுன்னு சொல்லி போட்டு அவனோட உள் மனம் சொல்லும். என்ன செய்யறான்டா தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொண்டு அவன் அந்த பயணத்தை போனான்னு சொல்றது அந்த போயம் சொல்ற விஷயம். ஸோ இந்த போயம் என்ன செஞ்சிருக்குதுன்னு கண்டா வந்து உலகத்துல நிறைய லீடர்ஸ் வந்து மனசை தொட்ட ஒரு போயம் தான் அது. அமெரிக்காட youngest president John F Kennedy என்ன செஞ்சிருந்தாருன்னு கண்டா இந்த போயமை தன் டேபிள் எழுதி வச்சிருந்தார். என்னதுக்குன்னு கண்டா வந்து நான் இந்த நாட்டு ஜனாதிபதியாக அமெரிக்கான்னு சொல்ற சூப்பர் பவருக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கிறது வெறுமனே இந்த சீட்டை சூடாக்கிட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு இருந்துட்டு போறதுக்கு கிடையாது. என்ன கொண்டு இந்த நாடு என்ன செய்யணும்னா அடுத்த லெவலுக்கு போவேன் இருக்குது. ஆகவே எனக்கு ஒரு பெரிய ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லி போட்டு தன்னைத்தானே அதை ஞாபகப்படுத்தி தனக்குத்தானே ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து கொண்டு ஒரு தன்னை ஒரு டிரைவ்லேயே வச்சிருக்கணும்னு சொல்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சாருன்னா அதை டேபிள்ல எழுதி வச்சிருந்தார். இந்தியாவோட first prime minister Jawaharlal Nehru என்ன செஞ்சாருன்னு கண்டா இந்த போயமை பிரிண்ட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி தன்னோட வீட்டில் தொங்க தன்னோட ஆஃபீஸில் தொங்க விட்டிருந்தார். ஏனென்று கண்டா வந்து இதை அடிக்கடி பார்க்குற நேரம் நான் முதல் பிரைம் மினிஸ்டராக இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறது எதுக்குன்னு கண்டா அந்த சுதந்திர இந்தியாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்குள்ள பெரிய ஒரு பொறுப்பை சுமந்தவனாக எனக்கு ஒரு பெரிய ஒரு வேலை திட்டம் இருக்குதுன்னு சொல்றதை ஞாபகப்படுத்தி கொண்டு தனக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து கொள்ளும்னு சொல்றதுக்காக சிம்பிள் மெசேஜ் என்னன்னு கண்டா ட்ரீம், அதாவது ஒரு கனவு விஷன் ஒரு மனுஷனுக்கு வந்துடும் என்று கண்டால் அவன் என்ன செய்யுதுன்னு கண்டா அவனோட உள்ளம் விரிவடைந்து அவனோட சிந்தனை விரிவடைந்து அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய செயல்கள் வெளிப்படக்கூடியதாகவும் அது எந்த அளவுக்கு ஆழ அவனோட மனதுல பதிஞ்சிருக்குதோ அந்த கனவை நிறைவேற்றணும் அது அவ்வளவு விரைவாகவும் அவன் இருக்கிற காலத்திலே பெரும்பாலான சந்தர்ப்பங்கள் அதை அடையக்கூடியவனாகவும் அதை பார்க்கக்கூடியதா இருக்கு.